Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த 2025 கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். கடகம் காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு எதிலும் பொறுமை, அமைதி, அன்பு, இரக்க குணம் கொண்ட உங்களுடைய அமைப்புக்கு இப்போ கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். உங்களுடைய ராசியில் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பாருங்க, ராசியிலேயே குரு பகவான் உச்சபலம் பெற்று வக்ரவ நிலையில் இருக்கிறார். அடுத்து ராசிக்கு 2ல் கேது பகவான் அமைப்பு. 4ஆம் இடத்துல சுக்கிரன், பிறகு 5ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். 5இல் செவ்வாய். தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அதே நேரத்தில் 8ல் ராகு, 9இல் சனி பகவான் வக்ரவம் பெற்றவர் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இதுதான் கிரக அமைப்பு. இதில் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கடகராசியை பொறுத்த வகையில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய தசாபுத்தி மிகச்சரியாக நல்ல அமைப்பில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, ராகு கேதுக்கள் திசை இல்லாமல், நீசம் பெற்ற பாதகாதிபதிகள் தசாபுத்தி நடக்காமல், நல்ல யோகமான தசாபுத்திகள், லக்னாதிபதி தசாபுத்தி அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1 5 9 4 8 12 இந்த மாதிரி தசாபுத்தி அமைப்புகளில் நல்ல ஸ்தானபலம் பெற்று நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீடு, இடம், பூமி, சொத்து அப்படிங்கிறது சேர்ந்தே ஆகணும், சேர்ந்து இருக்கணும். உங்களுக்கு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அதே நேரத்தில் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வருது. அதிகப்படியாக வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய, வண்டி வாகனங்களை பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கங்க. அடுத்து இனம் புரியாத தைரியம், சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்கும். குறிப்பாக அந்த இவ்வளோ நாளாக இருந்த அந்த குடும்ப பிரச்சனை இருக்குல்ல, குடும்பத்தில் கணவன் மனைவி வாக்குவாதம், அதே நேரத்தில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு குடும்பம் ஒரு வாக்குவாதம், மனஸ்தாபம், இதெல்லாம் மறையக்கூடிய காலகட்டம், இதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். அதே நேரத்தில் சனி பகவான் 9ஆம் இடத்துல வக்ரகதி நிலையிலிருந்து தந்தையார் உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் இருந்த இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள் அனைத்துமே மாற்றம் ஏற்பட போகுது. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே நேரத்தில் 2ஆம் இடத்துல இருக்க கேது பகவான் சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுத்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்படி அது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நல்ல ஆட்சி பலம் பெற்று நல்லா இருக்கார். புதனோட அமைப்பும் நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்குது. குடும்ப பெண்மணிகளுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது.
ஆமாம், அக்கம் பக்கத்தில் இருக்க அலசல் புலசலான செய்திகள், குடும்பத்தில் அதே நேரத்தில் உறவுகளில் இருந்த மனஸ்தாபங்கள் மறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, சீனியர் சிட்டிசன்ஸ் வயதானவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில் இவ்வளவு நாளாக உடல் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது முதலீடு செய்யலாமா அப்படின்னு ஒரு குல விஷயத்தில் இருந்தவங்களாம் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை ஒரு தடவை பார்த்துட்டு தாராளமாக செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.